RITA RECIPES சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான குழம்பு, சிக்கன் குழம்பு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஈவன் பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பட்டுன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். அதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்ட உடனே நம்ம அடுத்த பொருளாக சேர்க்க போகிறது பச்சை மிளகாய் ஆட் பண்ண போகிறோம். ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கீரி போட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், சும்மா இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்துட்டு நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் நேரம் கட் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது, அதனால தான் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. தக்காளி நல்லா வந் வதங்கணும், நல்லா கூழாகணும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக கிடைக்கும். தக்காளி வந்துட்டு இப்போ நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்ட பிறகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா எப்போவுமே வந்துட்டு நான்வெஜ்ஜெல்லாம் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. ஸோ இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அரை கிலோ கறி எடுத்து அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் சிக்கனை. அதை வந்துட்டு இப்போ அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக் அதோட சிக்கனை வந்துட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க.
பெரட்டி எடுத்துட்டு இதுலேயே வந்துட்டு சிக்கன் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து குக் ஆகிடும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு நான் ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நான் கூடவே வந்துட்டு கரம் மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும் கரம் மசாலா. ஸோ அதனால் வந்துட்டு கரம் மசாலா ஒரு டீஸ்பூனும் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் தண்ணியே ஊற்றணும். மசாலா எல்லாமே சிக்கனோட நல்லா மிங்கிள் ஆகணும். அதுக்காக ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. நம்ம மசாலாவும் சிக்கனில் நல்லா பிடிக்கிற மாதிரி வதக்கியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படி வைக்கும்போது சிக்கன்லேருந்து தண்ணி விடும். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி தண்ணி ஆட் பண்ணுறாதீங்க, டேஸ்ட் வராது. ஸோ இப்போ நல்லா அதை குமிங்கி வெந்துட்ட பிறகு இப்போ ஒரு முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அளவுக்கு மீறி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் வராது சிக்கன் குழம்புக்கு. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. சூப்பராக வந்துட்டு சிக்கன் குழம்பு பக்காவாக ரெடி ஆகிடும். சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக குக் பண்ணக்கூடிய ஒரு ஈஸியான சிக்கன் குழம்பு தான் இது. இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு கொத்தமல்லி வந்து தூவி விட்டுருங்க. கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு சாப்பாடு கொதிக்க கொதிக்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும் இந்த சிக்கன் குழம்பு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு ரெக்வெஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் ஓகே, தப்பாக இருந்தால் கூட நான் வந்து மாற்றிக்கிறேன். சஜஷன் ஏதாவது சொல்கிறதா இருந்தால் கூட கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.